பல்லடம் அருகே தோட்டத்து வீட்டில் வசித்து வந்த இரண்டு முதியவர்கள் மற்றும் அவர்களது மகன் உள்பட மூன்று பேர் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சேமலை கவுண்டன்பாளையம் என்ற கிராமத்தில் தெய்வசிகாமணி, அலமாத்தாள் ஆகிய தம்பதியினர் தங்களது தோட்டத்தில் உள்ள வீட்டில் வசித்துக் கொண்டு விவசாயம் செய்து வந்தனர். இவர்களது மகன் செந்தில்குமார் கோவையில் உள்ள IT நிறுவனம் ஒன்றில் பணியாற்றி வந்துள்ளார். இதனால் செந்தில்குமார் தனது மனைவி கவிதா, மகன் மற்றும் மகளுடன் கோவையில் வசித்து வந்தார். மகன் செந்தில்குமார் நேற்று பெற்றோரை காண வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று இரவு மர்ம நபர்கள் சிலர் தெய்வசிகாமணியின் தோட்டத்து சாலைக்கு வந்துள்ளனர். அப்போது தோட்டத்தில் இருந்த தெய்வசிகாமணியை பயங்கர ஆயுதங்களை வைத்து வெட்டியதாக தெரிகிறது. சத்தம் கேட்டு கணவனை காப்பாற்ற வந்த அலமாத்தாளையும் அவர்களது மகன் செந்தில்குமாரையும் மர்ம நபர்கள் சற்றும் பரிதாபம் பார்க்காமல் கொடூரமான முறையில் வெட்டி கொலை செய்துள்ளனர். இன்று காலை அவர்களது வீட்டிற்கு வந்த சவர தொழிலாளி ஒருவர் மூன்று பேரும் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டு இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். பின்னர் அவினாசிபாளையம் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளார். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த அவினாசிபாளையம் காவல்துறையினர் மற்றும் பல்லடம் காவல்துறை கண்காணிப்பாளர் சுரேஷ் தலைமையிலான காவல்துறையினர் உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனை செய்ய மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் தடயவியல் நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் கொலை நடந்த இடத்தில் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கொலைக்கான காரணம் என்ன என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் மர்ம நபர்களால் துடிக்க துடிக்க வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.